எந்த கப்ப யாரு அவங்க மாமியாருக்கு கொடுக்க விரும்புறீங்க? ஏன்?
எப்படியா புதுசு புதுசா கண்டுபிடிக்கிறீங்க?
உங்களுக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னி. உங்க கேரக்டர் புரிஞ்சுக்கவே முடியல.
அப்புறம் நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க.
எவ்வளவு நாள் தான் வலிக்காத மாதிரியே நடிக்கிறது.
தேவையில்லாம பொய்யகிய சொல்லி பஞ்சாயத்துல சிக்கி பனிஷ்மெண்ட்டுக்கு ஆளாயிராத.
அந்த மாதிரி எதுவுமே இல்ல. அவளா எதையாவது நினைச்சுக்கிட்டோம்.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
நீங்க யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும்.
பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலை, அதனால அதுக்கு வெக்க விட்டு போகல.
அவங்க எங்க இருக்கிறது உங்களுக்கு சில இடத்துல அன்கம்ஃபர்டபுள் ஆயிடுதா?
நம்ம ஏஜ்ல தெரியுறோமோ அப்படின்ற ஒரு சின்ன ஃபீலிங்.
அதுக்கு நான் என்ன சார் பண்றது?
என்ன ஏண்டா இம்புட்டு அழகா படைச்ச ஆண்டவா.
அடுப்படியை விட்டு கொடுக்க மாட்டேங்கிற விஷயத்துல ஏமாற மாட்டாங்க.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
நீங்களும் உங்க மருமகளும் நல்லா ஒத்துமையா இருக்கீங்க இல்லையா?
இல்ல சார்.
இல்லையா?
எவ்வளவு பெரிய பிளான நைட்டு மூணு மணிக்கு கக்கூஸ்ல உட்காந்து கண்டுபிடிச்சிட்டான் பாத்தியா?
நான் ஒரு மாமியாரான காரணத்தினாலேயே எனக்குன்னு இதெல்லாம் கூட நான் செஞ்சுக்கிறது இல்ல. அது என்னென்ன?
இதெல்லாம் நாளைக்கு சரித்திரத்துல வரும். எனக்கு செலவு வைப்பாங்க, ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நோட்ஸ் எடுப்பாங்க.
அவ இப்ப சோக்கர் வாங்கினா அது எனக்கு போட்டுக்கணும்னு ஆசை.
ஏன் சோக்கர் போட்டுக்கணும்னு ஆசை?
எங்க வயசுக்குலாம் அது வரல சார்.
உனக்கு தெரியுது, நம்ம ஊர் ஜனங்களுக்கு தெரியலையே.
லிப்ஸ்டிக் சார் போடணும்னு ஆசை எனக்கு.
அடே அப்பா.
ராகவா, நானு இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டா எப்படி இருக்கும்னு கொஞ்சம் நினைச்சு பாரு.
வயசாக ஆக காலையில தூக்கம் வர இத ஒரு பெருமைன்னு பீத்திக்கிட்டு இருக்கீங்க நீங்க எல்லாம்.
ஐயோ, என்ற மானம் போச்சு, மறுபடி போச்சு, நான் போறேன்.
இல்ல எதுக்கு சார் சொன்னா இமேஜ் பாதிக்கும்ல.
வாயிலே ஈஃபில் டவர் கட்டலாம், ஆனா நட்சத்திரத்துல கக்கூஸ் கூட கட்ட முடியாது.
Monday blue colour, Tuesday red colour.
அதாவது அவங்க என்ன கலர் சொல்றாங்களோ அந்த கலர் தான்.
அந்தந்த டேஸ்க்கு அந்தந்த கலர்ன்ற மாதிரி.
அதனாலதான் நாகரிகமும் வளரல, நல்ல புத்தியும் வளரலன்னு ரொம்ப நாளா சொல்லிக்கிட்டு இருக்கேன்டோ.
இதுன்னு புரியல, எதுக்கு ஒரு நாளைக்கு ஒரு கலர்?
சார் நவகிரகம் சார்.
நீ என்ன துரோகம் பண்ணாலும் அவனை மன்னிச்சுக்கலாம். ஆனா சந்திரபாபு நாயுடு திருப்பதியில லட்டுக்கு பதிலா ஜிலேபிய விட்டார்னு விட்டியடா ஒரு பீலா, அதை மட்டும் என்னால மன்னிக்கவே முடியாதுடா.
நான் என்ன சொல்றேன்னா, உங்களுக்கு நம்பிக்கை இருக்கு, நல்லது இருக்கட்டும், நீங்க போட்டுக்கலாம், நியாயம் இருக்கு. ஆனா மருமகளும் அதை ஏன் போடணும்?
எதுவுமே உனக்கு கொஞ்சம் கூட டேலி ஆகாத மேட்டரா இருக்கேடா.
இதுல எங்க அக்காவும் இருக்காங்க சார். ஃபர்ஸ்ட் மருமக எங்க மூத்த எங்களுக்கும் அவங்களுக்கும் பிளாக் தான் நிறைய இருக்கும்.
மனசார சொல்றேன்டா, சத்தியமா நீ எல்லாம் உருப்பட மாட்ட, உருப்படவே மாட்ட.
அது போட்டா வந்து மாட்டிப்போம். அதனால என்ன பண்ணுவோம், பிளாக் கீழே மேட்சா ரெட்டுனா டியூஸ்டே ரெட் போட்டுப்போம். சம்மந்தமே இல்லாம இருக்கும், காமெடியா இருக்கும்.
உன் ஆள் நடா என்ன, என்ன பார்த்தாலே காமெடியா இருக்குன்றா. நானா மிக்கி மோசா டொனால்ட் டக்கா?
அது பழக்கம் ஆயிடுச்சு சார் எனக்கு.
இப்படியே பேசிட்டு இருந்தீங்கன்னா உனக்கு பைத்தியம் தான்டா பிடிக்கும்.
நீங்க மட்டும் தான் ஃபாலோ பண்ணுவீங்க.
நான் தான் ஃபாலோ பண்ணுவேன்.
ரைட். அப்ப அது நியாயம்.
பண்ண மாட்டேன்.
ஆட மூதேவி மூதேவி.
மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும்.
இவங்களுக்கு ஒரு நியாயம்னா அதான் பர்பிளுக்குள்ள ஒயிட் இருக்கு.
ஆமா.
உன் கோமனை காத்துல பறக்குதுன்றக்காக என் கோமனத்தை பறக்க விட ஆசைப்படுற பத்தியா?
இந்த பொண்ணாது குறைஞ்சபட்சம் துப்பட்டால ரெட்டை வச்சுட்டு ரெட்டுன்னு சொல்லுது. அந்த அம்மா இந்த பச்சை கலருக்குள்ள ஒயிட் ஒளிஞ்சிருக்குன்னு சொன்னாங்க பாருங்க.
நானு பழிக்காத மாதிரியே எவ்வளவு நேரம் நான் அடிக்கிறது.
நான் எங்கிட்ட போய் புண்ணாக்கு வித்து பொழைச்சுக்கிறேன்.